ஹை ஃப்ரெண்ட்ஸ் கதை கேட்க நீங்கள் வந்துட்டீங்களா கதை சொல்ல நானும் வந்துட்டேன் வாங்க கதைக்குள்ளே போகலாம் பொறுப்பு ஒரு நாய் கடைக்கு வந்தது கடைக்காரர் விரட்டி விட்டார் திரும்ப திரும்ப அந்த நாய் கடைக்கு வந்தது என்னடா பெரிய தொல்லையாக போச்சுன்னு வெளியே வந்து பார்த்தார் அந்த நாய் வாயில் ஒரு சீட்டும் பணமும் இருந்தது கடைக்காரர் ஆச்சரியமாகி அந்த சீட்டை எடுத்து அதில் உள்ள ஜாமான்களை போட்டு மீதி பணத்தையும் அதே பையில் நாய் கழுத்தில் மாட்டிவிட்டார் நாய் திரும்பி நடக்க ஆரம்பித்தது கடைக்காரருக்கு சுவாரஸ்யமாகி நாய் பின்னாலே நடக்க ஆரம்பித்தார் அந்த நாய் தெருவை கடந்து மெயின் ரூட்டிற்கு வந்தது அப்போது ரெட் சிக்னல் அந்த நாய் ரோட்டை கடக்காமல் நின்றது பச்சை லைட் விழுந்தவுடன் ரோட்டை கடந்தது கடைக்காரருக்கு ஆச்சரியம் தாங்கவில்லை அது பின்னாலேயே அதன் வீடு செல்ல முடிவெடுத்தார் அந்த நாய் ஒரு பேருந்து நிறுத்தத்தில் நின்றது ஒரு குறிப்பிட்ட பேருந்து வந்தவுடன் நாய் பேருந்தில் ஏறியது கண்டக்டரும் நாய் வாயில் இருந்த பணத்தை எடுத்துக்கொண்டு ஒரு டிக்கெட் கொடுத்தார் இரண்டு நிறுத்தங்கள் கடந்து நாய் பேருந்தில் இருந்து இறங்கியது கடைக்காரரும் அதன் பின்னாலே இறங்கி நாய் நாய் ஒரு தெருவை கடந்து ஒரு வீட்டின் முன் நின்று கதவை தட்டியது கதவு திறந்து ஒரு ஆள் வந்தார் நாயின் கயத்தில் உள்ள பையை கழட்டிவிட்டு நாயை அடித்தார் கடைக்காரர் ஓடி சென்று நிறுத்துங்க ஏன் அடிக்கிறீங்க அது எவ்வளவு பொறுப்பாக கடைக்கு போய் சிக்னலை மதிச்சு பஸ்ஸில் டிக்கெட் எடுத்துக்கிட்டு வருது அதை போய் அடிக்கிறீங்களே அதுக்கு அந்த ஆள் சொன்னார் வீட்டு சாவி எடுத்து கொண்டு போகாம வந்து கதவை தட்டுது பாருங்க நாய்க்கு கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லை என்று கூறினார் கடைக்காரர் எவ்வளவு பொறுப்பாக நடந்து கொண்டாலும் நல்ல பெயர் கிடைக்காது என்று மனதில் நினைத்து கொண்டே கடைக்கு திரும்பி சென்றார் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் பாய் ஃப்ரெண்ட்ஸ்